வணக்கம், நான் வைஷ்ணவி சண்முகநாதன். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் வந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், வடக்கு கிழக்கு பகுதிகளில் தமிழ் தேசியத்தினை முன்னிலைப்படுத்துகின்ற கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி, இந்த அரசாங்கத்தை கொண்டு நடத்துகின்ற தேசிய மக்கள் சக்தியானது குறிப்பாக வடக்கு கிழக்கில் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் அவர்கள் பெற்றிருந்த அந்த வாக்குகள் அந்த ஆசனங்களுடன் ஒப்பிடும் பொழுது அவர்களுடைய வாக்குகள் சரிவு நிலையை அடைந்திருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைச்சரான பிமல் ரத்நாயக்கா இலங்கையினுடைய சட்டவாக்க கழகமான உயர் பாராளுமன்றத்தில் தமிழ் தேசிய கட்சிகளானவர்கள் கசிப்பு மற்றும் பணத்தினை வழங்கித்தான் இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து கடற்தொழில் அமைச்சரான சந்திரசேகரன் அவர்கள் ஊடகங்களுக்கு செவ்வி வழங்குகின்ற பொழுது இந்த ஒரு கருத்தினை, பிமல் ரத்நாயக்கனால் வழங்கப்பட்ட அந்த கருத்தினை அவர் உறுதிப்படுத்தி தன்னுடைய கருத்துக்களை செவ்வியின் மூலம் வழங்கியிருந்தார். இப்படியான ஒரு கருத்தானது தற்பொழுது இருக்கிற அரசாங்கத்தினுடைய உயர் பிரதிநிதிகளான அமைச்சர்களால் வழங்கப்பட்ட கருத்தானது தமிழ் தேசியத்தின் பால் உணர்வுள்ள வாக்குகளை வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வழங்கின தமிழ் மக்களுடைய உணர்வுகளை மலினப்படுத்துகின்ற, இழிவுபடுத்துகின்ற, கொச்சைப்படுத்துகின்ற ஒரு செயலாகத்தான் தமிழ் மக்களை அதனை பார்க்கின்றார்கள். இவ்வளவு காலம் 77 வருட கால இலங்கையினுடைய அரசியல் சூழ்நிலையில் தமிழ் தேசிய கட்சிகள் எந்த ஒரு தமிழ் பிரதேசங்களிலும் இவ்வாறு மதுவிற்கோ அல்லது பணத்திற்கோ தங்களுடைய வாக்கினை செலுத்தியதாக சரித்திரமும் அல்ல. தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக தாங்கள் செலுத்துகின்ற வாக்குகளுக்கு அந்த வாக்குகளுக்கான மதிப்பினை தான் கொடுப்பவர்களை ஒழிய அவர்கள் இவ்வாறான ஒரு மதுவிற்கோ அல்லது பணத்திற்கோ சோரம் போகின்ற வகையில் தங்களுடைய வாக்குகளை செலுத்துபவர்கள் இல்லை என்பது சிங்கள அரசாங்கங்களுக்கு தெளிவாக தெரிந்திருந்தது. இவ்வளவு காலமும் எந்த ஒரு அரசாங்கமும் இவ்வாறான ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தியினர் தான் முதன் முறையாக தமிழ் மக்களை பார்த்து இவ்வாறான ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி அவர்களுடைய தேர்தலுக்கான அந்த துணைப்பொருளாக அமைந்திருந்தது மாற்றம் என்பது. தமிழ் மக்கள் கூட கடந்த காலங்களில் 77 வருட கால இந்த இலங்கையினுடைய சுதந்திரத்திற்கு பின்னரான அரசியலில் அவர்கள் அரசியல் மற்றும் போராட்டங்களுக்கு முகம் கொடுத்து வந்த தமிழ் மக்கள் தங்களுக்கும் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா, இடதுசாரி கொள்கையை கொண்டு சமத்துவம் என்கின்ற துணைப்பொருள் ஊடாக இவ்வளவு காலமும் தங்களுடைய அரசியலை செய்து வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியானது தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகளையும் சமத்துவமாக பார்த்து தங்களுக்கு ஏதாவது ஒரு உரிமையை வழங்க மாட்டார்களா என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய மாற்றம் என்ற அந்த துணைப்பொருளுக்கு அவர்களும் கவரப்பட்டு பாராளுமன்ற தேர்தலின் பொழுது தங்களுடைய வாக்குகளை செலுத்தியிருந்தார்கள். பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவது தொடர்பாகவும், அரசியல் கைதிகளது விடுவிப்பு தொடர்பாகவும், காணி விடுவிப்பு தொடர்பாகவும், தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை வென்றெடுப்பதற்கான தீர்வு தொடர்பாகவும் அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பல விடயங்களை முன்வைத்திருந்தார்கள். இருந்த பொழுதிலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தொடர்ந்து வந்த பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான 6 மாத கால பகுதிகளுக்குள் தங்களால் கொடுக்கப்பட்ட வாக்குகள், அதாவது அவர்களுடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லப்பட்ட எந்த ஒரு விடயத்தையுமே தேசிய மக்கள் சக்தியானது குறைந்தபட்சமாவது முன்னெடுத்து செல்வதற்கு தவறு இருந்தார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் வடக்கில் மிக மிக உக்கிரமாக மக்களால் எடுத்து செல்லப்படுகின்ற ஒரு போராட்டமாக தையிட்டி விகாரையினுடைய போராட்டம் ஊடகங்கள் மூலமாகவும் மக்கள் போராட்டம் மூலமாகவும் பலவிதமாக பேசப்பட்டு கொண்டு வந்திருந்தது. இருந்த பொழுதிலும் கடந்த அரசாங்கங்கள் தான் அந்த விகாரையை கட்டியிருந்தார்கள் என்று சொல்லி கடந்த அரசாங்கங்கள் மீது வழமை போல குற்றம் சாட்டுகின்ற தேசிய மக்கள் சக்தியானது அவர்கள் பதவிக்கு வந்ததுக்கு பிற்பாடும் அந்த தையிட்டி விகாரை அமைந்திருக்கின்ற அந்த ஆதனத்தினுள் புதிதாக ஒரு மண்டபம் ஒன்று கட்டி அதுக்கு திறப்பு விழா நடத்தியிருந்தார்கள். இவ்வாறாக அவர்களும் கடந்த அரசாங்கங்கள் செய்து வந்த அதே வேலைகளைத்தான் தொடர்ச்சியாக செய்து வருகின்ற சந்தர்ப்பத்திலும் மக்களுடைய போராட்டங்கள் நடக்கின்ற எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் கூட அவர்கள் தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சினைக்கு மக்கள் சந்திப்பு எதையும் நடத்தவில்லை என்பதுதான் இங்கு நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் காணி விடுவிப்பு தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கும் தேசிய மக்கள் சக்தியானது தற்பொழுது வந்த அரச வர்த்தமானி ஊடாக 5000 ஏக்கர்களுக்கு மேலான ஒரு காணிகளை அபகரிக்கின்ற ஒரு முகமாக தங்களுடைய வர்த்தமானியை பிரசித்து இருக்கின்றார்கள். இவ்வாறாக தமிழ் மக்களுடைய உரிமைகளை கடந்த அரசாங்கங்கள் எவ்வாறு ஒடுக்கிக் கொண்டு வந்தார்களோ அதே வேலையை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு வருகின்ற தேசிய மக்கள் சக்தியானது தங்களுக்கு மக்களால் வழங்கப்பட்ட இந்த வாக்குகளை தங்களுடைய தோல்வியினை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவர்கள் மக்களுக்கு கொடுத்த அந்த நம்பிக்கையை, அந்த ப்ராமிசஸை அவர்கள் எதையுமே அவர்கள் சரியான முறையிலே அவர்கள் முன்னெடுக்காத பட்சத்தில் அவர்களுடைய வாக்குச்சரிவினை அவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதனை ஏற்றுக்கொள்ளாத தேசிய மக்கள் சக்தியானது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வழங்கப்பட்ட வாக்கானது இவ்வாறு மது வழங்கப்பட்டதாகவும் பணம் வழங்கப்பட்டதன் ஊடாகவும் தான் தமிழ் தேசிய கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று கூறுவதென்பது மிக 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 ஒரு தமிழ் மக்களுடைய அரசியலை மலினப்படுத்துகின்ற ஒரு விடயமாகவும் அரசியல் நாகரிகமற்ற விடயமாகவும் தான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அவர்களே அரசாங்கத்தில் இருந்து கொண்டு தேர்தல் விதிமுறைகள் மீறப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் தேர்தல் வன்முறை ஒன்று நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால் அவர்கள் அங்கு சென்று முறைப்பாடு செய்யக்கூடிய மாதிரி தேர்தல் ஆணையகம் இருக்கின்றது, தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் இருக்கின்றது, போலீஸ் நிலையத்தில் அவர்கள் முறைப்பாட்டினை செய்திருக்கலாம். அவ்வாறு எந்த விதமான ஒரு முறைப்பாட்டினையும் ஆதாரத்துடன் செய்யாத விடத்து தமிழ் மக்களை நோக்கி தமிழ் மக்கள் இவ்வாறு ஒரு அற்ப சொற்ப விடயங்கள் எல்லாவற்றிற்குமே சோரம் போய்விட்டார்கள் என்று சொல்லி அவர்கள் குற்றம் சாட்டுவது என்பது தமிழ் மக்களால் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அதாவது தேசிய மக்கள் சக்தியினோடு ஒரு ஒரு சிறிய அளவு நம்பிக்கை இருந்ததால் தான் அவர்களுடைய மாற்றம் என்ற துணைப்பொருளுக்கு கவரப்பட்டு மக்கள் வாக்களித்திருந்தார்கள். அவர்களுடைய அந்த வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யாக்கப்படுகின்ற பட்சத்தில் அதனை புரிந்து கொண்ட மக்கள் மீண்டும் தமிழ் தேசியத்தின் பால் தங்களுடைய வாக்குகளை வழங்கி இருக்கின்றார்கள். இதுதான் இந்த தேர்தலில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அந்த மக்களுடைய ஆணையாக இருக்கின்றதை ஒழிய எந்த விதத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் தமிழ் மக்கள் இவ்வாறான அற்ப சொற்ப சலுகைகளுக்கு சோரம் போர்பவர்களோ விலை போவர்களோ இல்லை என்பதை தேசிய மக்கள் சக்தியினர் புரிந்து கொண்டு தங்களுடைய தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மட்டுமில்லாமல் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தாங்கள் தோல்வியுற்றம் என்பதை ஒத்துக்கொண்ட தமிழ் தேசிய கட்சிகள் அதனுடைய தலைவர்கள் இந்த 4 மாத கால பகுதிகளுக்குள் தங்களுடைய தோல்விகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் மக்கள் சந்திப்புகளை ஏற்படுத்தி மக்களுடைய குறைகளை கேட்டு தாங்கள் என்ன தவறுகளை விட்டோம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு மக்களுடன் மக்களாக இணைந்து செயற்பட தொடங்கி இருக்கிறார்கள். அதுவும் தமிழ் தேசியத்தின் வெற்றிக்கான ஒரு காரணமாக அமைகின்றது. எனவே இனிவரும் காலங்களிலாவது தமிழ் தேசிய மக்களுக்கு தமிழ் தேசிய உணர்வின்பால் இருக்கின்ற மக்களுடைய இந்த மாதிரியான விடயங்களை கொச்சைப்படுத்தாது தங்களால் இவ்வாறு ஒரு வெளியிடப்பட்ட இந்த கருத்துக்களை மீளப்பெற வேண்டும் என்பது தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய பிரதிநிதிகள் இதற்கு தமிழ் தேசிய மக்கள், தமிழ் தேசியத்தின் பால் இருக்கின்ற மக்கள், தமிழ் மக்கள் வன்மையான கண்டனங்களைத்தான் தங்களுடைய பிரதேசங்களில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் தேசிய மக்கள் சக்தியினர் உணர்ந்து கொள்ள வேண்டியது முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த கருத்து தொடர்பாக தங்களுக்கும் கருத்துக்கள் இருக்கும். அவ்வாறு தங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுகின்ற சந்தர்ப்பத்தில் இது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து உரையாடக்கூடியதாக இருக்கும். நன்றி.